ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலியுக கடவுளான முருகன் உங்க வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சிங்களா, இந்த உயிரினங்கள்லாம் அடிக்கடி உங்க வீட்டுக்கு வரும். அதேமாரி இப்படிப்பட்ட ஒரு சில அறிகுறிகள் உங்க கண்களுக்கு அடிக்கடி நீங்க வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முருகனை வந்து நீங்க வணங்கணும்னு நினைச்சிட்டாவே போதும், உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுதுன்னு அர்த்தம். 16 செல்வங்களும் உங்க வீட்டில் நிரம்பி வழிய போகுதுன்னு அர்த்தம். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் எல்லாம் நொடி பொழுதுல அடைச்சி வச்சுட்டாரு முருகன். முருகன் நினைச்சாருன்னு வச்சுக்க, கண் அசைச்சாவே போதும், உங்க வீட்டில் கடல் அளவு செல்வம் வந்து நிரம்பி வழியும். எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணமும் சரி, கிலோ கணக்கில் தங்கமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் கோடிக்கணக்கான பணமும் சரி, 16 செல்வங்களும் சரி உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது முருகன் வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு, உங்களுக்கு துணையாக இருக்காரு, உங்களை வந்து அவர் வந்து காப்பாற்ற போறாரு, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒளியை ஏற்ற போறாரு, உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை கடனை அடைக்க போறாரு, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்த போறாருனாவே உங்க வீட்டுக்கு இப்படிப்பட்ட உயிரினங்கள்லாம் அடிக்கடி வரும். இப்படிப்பட்ட அறிகுறிகள்லாம் உங்களுடைய கண்ணுல அடிக்கடி தென்படும். அதாவது இந்த உயிரினங்கிறது வந்து உங்க வீட்டில் வந்து பறவைகள் வரும். அதாவது உங்க கண்ணில் மயில் அடிக்கடி தென்படும், சரிங்களா? என் கண்ணெல்லாம் அடிக்கடி தென்பட்டிருக்கு, எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. மயில் வந்து நான் மயிலை பார்த்துட்டு போனாவே நான் எந்த வேலையாக போனால் அந்த வேலை வந்து எனக்கு வெற்றியாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி உங்கள் வீட்டில் சிட்டுக்குருவி, மற்ற பறவைகளும் உங்கள் வீட்டை தேடி வரும். அதேமாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு போறீங்கன்னு வச்சிங்களா, அந்த இடத்துல வந்து முருகன் கோயில் இருக்கும், அப்படி முருகனோட போஸ்டர் இருக்கும், அப்படி இல்லைன்னா முருகனோட சிலை இருக்கும். நீங்கள் ஒரு பஸ்ஸில் போனாவோ இல்லை காரில் போனாவோ முருகனுடைய பேர் இருக்கும். ஏதாவது முருகனோட படம், போஸ்டர் ஏதாவது உங்களுக்கு அடிக்கடி வந்து உங்களுக்கு தென்பட்டுக்கினே இருக்கும். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, முருகன் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு, உங்களுக்கு துணையாக இருந்துக்கிட்டே இருக்காரு. நீங்கள் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய முயற்சி மட்டும் பண்ணீங்கன்னா அது மிகப்பெரிய வெற்றியாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். எத்தனையோ பேர் வாழ்க்கையில் வந்து அவங்களுடைய விளிம்பு நிலைக்கே போய் முருகனை சரணடைஞ்சு அவங்க வாழ்க்கையில இன்னைக்கு மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க. அந்த மாதிரி அசுரத்தனமாக அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நீங்கள் கேட்டதையும் கொடுப்பாரு, கேட்காததையும் கொடுப்பாரு, நினைச்சதையும் கொடுப்பாரு, நினைக்காததையும் கொடுப்பாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்தையும் கொடுப்பாரு, எதிர்பார்க்காதையும் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் இந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து பணத்தை பார்த்துருக்க மாட்டீங்க, செல்வத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நாள்லேயே உங்களுக்கு 10 மடங்கு, 20 மடங்கு, 30 மடங்கு செல்வம் அதிகமாக வரும். செல்வம் அதிகமாக வந்துன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், உற்சாகம் வந்துடும், உத்வேகம் வந்துடும். அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஜெயிச்சிடலான்ற அந்த நம்பிக்கை வந்துடும், தைரியம் வந்துடும். அதேமாரி தொலைநோக்கு பார்வை, ஒரு 5 வருஷத்தில் நான் அப்படி இருக்கணும், இன்னும் 2 வருஷத்தில் நான் அப்படி இருக்கணுன்ற உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வையோட உங்கள் வாழ்க்கையை சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடையும் சந்தோஷமாகவும் உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ்வீங்க. அப்படிப்பட்ட முருகன் உங்கள் வீட்டுக்கு வராருன்னு வச்சிங்களா, உங்கள் வீட்டுக்கு சிட்டுக்குருவி ஒருத்தவங்க வீட்டில் இருந்தாவே அந்த வீட்டில் வந்து முருகனோட கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். மற்ற பறவைகளும், மற்ற எந்த பறவையோட்ட சிட்டுக்குருவியை தவிர இன்னும் மற்ற பறவைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எந்த பறவை உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் உணவு தேடியோ உங்கள் வீட்டுக்கு வந்தாவே முருகன் வந்து உங்களை பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதேமாதிரி மயில் வந்து உங்களுக்கு அடிக்கடி தென்பட்டுன்னு வச்சுங்களா, அப்பயும் முருகன் உங்களை பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதுக்கடுத்து வந்து சேவல் கோழி இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் வீட்டில் வளர்க்குற சேவலை சொல்லலை, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கோழியே இல்லைன்னு வச்சுக்கலாம், மற்றபடி அடுத்தவங்க வீட்டில் வளர்க்குற சேவல்லாம் வந்து உங்கள் கண்ணில் அடிக்கடி தென்படும். நீங்கள் எதாவது நினச்சிங்கன்னா அது வந்து கூவும். அப்படின்னா முருகன் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அது வந்து சத்தம் போட்டாவே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேலை வந்து வெற்றியாகும்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் உண்டாகும். இப்படிப்பட்ட அறிகுறிகள் அந்த, அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும். நண்பர் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவருக்கு வந்து திடீர்னு என்ன ஆகுதுன்னா வேலை போயிடுது. வேலை போய் ஒரு மாதம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். வேலை போயிடுது, ஒரே ஒரு மாதம் ஆகுது வேலை போய். அப்போ வந்து அந்த ஒரு மாதம் கழித்து அவரோட பொண்ணோட பர்த்டே வருது. பொண்ணோட முதல் பர்த்டே வருது. அவர் பொண்ணுக்கு முதல் பர்த்டே வந்து கொண்டாடுறாங்க, பிறந்த நாள். ஆனால் அந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் சேவிங்ஸ்லாம் பணம் வச்சுருக்காங்க. அதனால் இன்னும் ஒரு 2-3 மாதம் ஓட்டலான்னு வச்சிங்களா, அந்த அளவுக்கு பணம் இருக்குது. அந்த முதல் பர்த்டேன்றதால சொந்தக்காரங்கள்லாம் வர வச்சு, அதாவது முதல் பர்த்டே கொண்டாடுறதுக்கு சொந்த ஊருக்கே வந்துட்டாங்க. வந்து அவங்களுடைய சொந்த பந்தங்கள் ஒரு 100 பேர் அளவுக்கு வர வச்சு ஒரு சின்ன ஒரு விழா மாதிரி எடுத்து கேக்கு வெட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ரொம்ப தடபுடலாம் பண்ணுறாங்க. அப்போ அந்த பர்த்டே அன்னைக்கு சாயங்காலம் என்ன பண்ணுறாங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி, இப்போ நைட்டு தான் கேக் வெட்டுறாங்க. அன்றைக்கி சாயங்காலம் என்ன பண்ணாங்க, சரி நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகலாம், முருகன் கோயில் ஒன்று அவங்க ஊர் பக்கத்தில் நல்ல ஃபேமஸான முருகன் கோயில் இருக்குது, நல்ல பெரிய கோயில் அது, அங்கே போயிட்டு வந்துடும். ஏன்னா பிறந்த நாள்ன்றதால போயிட்டு வரேன்ட்டு இவங்க வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனால் அந்த கோயிலில் ஒரு மயில் இருக்குது, சரிங்களா? மயில் இருக்குது. அந்த அதாவது ஒரு கூண்டில் ஒரு 7-8 மயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு முருகன் சிலையும் இருக்குது. இவங்க வந்து அந்த முருகனை வந்து கும்பிடும்போது அந்த முருகன் மேலே வச்சிருந்த பூ வந்து கீழே விழுது. அது ஒரு நல்ல சகுனம் அது, சரிங்களா? பூ வந்து கீழே விழுந்தாவே நம்மளை அவர் ஆசீர்வதிக்கிறாருன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது இவங்க மயிலை வேடிக்கை பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு மயில் வந்து இவங்க கிட்ட தோகை விரித்து ஆடுது. ஒரு ஆண் மயில் என்ன பண்ணுதுன்னா தோகை விரித்து ஆடுது. அந்த பூ விழுந்ததும் அந்த ஆண் மயில் வந்து தோகை விரித்து ஆடினதும் இவங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது. அவருடைய மனசில் சரி நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது. அதுக்கடுத்து வீட்டில் போயிட்டு கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடுறாங்க, சொந்த பந்தங்களோட கொண்டாடுறாங்க. அப்போ அந்த கேக்கு வெட்டுறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்ன ஆகுதுன்னா, இவருடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர் வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாருக்கும் வேலை போயிடுச்சு இல்லையா, நாளைக்கு வந்து ஒரு கம்பெனியில் வந்து இன்டர்வியூ நடத்துகிறாங்க, அதேமாதிரி ஒரு பெரிய கம்பெனி, இது வேறு கம்பெனி, இன்டர்வியூ நடத்துகிறாங்க, நீ நாளைக்கு வந்து 10 மணிக்கெலாம் நீ அங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் கூட வேலை செஞ்ச ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறார். அது இவருடைய மனைவிக்கும் தெரியுது. இவர் என்ன நினைக்கிறாரு, இப்போ வந்து குழந்தையோட பர்த்டே கொண்டாடிட்டு நம்ம விடிய விடியெல்லாம் போக வேணாம், அந்த இன்டர்வியூ ஒன்றும் நம்ம அட்டன் பண்ண வேணாம், வேறு எப்பயாவது வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஆனால் அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, நான் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு ஏதோ ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறேன். நீங்கள் வந்து பர்த்டேவை முடிச்சுட்டு நீங்கள் வந்து நேராக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற வழியை பாருங்கன்னு அவங்க ஒய்ஃபு சொல்கிறாங்க. இவர் விருப்பம் இல்லாமல் போகிறார். ஒய்ஃபோடைய கட்டாயத்தின் பேரில் என்ன பண்ணுறாரு, பர்த்டேவெல்லாம் முடிச்சுட்டு என்ன இருந்தாலும் குழந்தைக்கு பர்த்டே கொண்டாடுறோம், ஒரு ஃப்ரீயாக கொண்டாடினா தானே சந்தோஷமாக இருக்கும். உடனே வந்து சரி பர்த்டே முடிச்சுட்டு அப்புறம் அவங்கவுங்க போய் தூங்குவாங்க, நம்ம கிளம்பி திரும்ப சென்னைக்கு போனோமான்ட்டு ரொம்ப விருப்பம் இல்லாமல் இருக்கார். சரி அவங்க மனைவி என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க, நம்ம கோயிலுக்கு போயிருக்கிறோம், நமக்கு கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கும், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. சரின்ட்டு இவர் விருப்பம் இல்லாமல் போகிறாரு. போனதும் சென்னையில் போயிட்டு காலையில் ஒரு 9 மணிக்கா போகிறாரு. போன பிறகு அப்புறம் அங்கே அந்த பயோடேட்டா ரெசியூம்னு சொல்லுவாங்க, அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு அந்த கம்பெனி இருக்கிற இடத்துக்கு போயிட்டுருக்காரு. போனால் பயங்கரமான வெயில், அது வெயில் காலம், அது பயங்கரமான வெயில். இவரால் வந்து ஆட்டோவில் போகிறது கூட காசு இல்லை இவருக்கு. அந்த மாதிரி ரொம்ப பஸ்ஸில் போயிடுறாரு. அங்கேருந்து நடந்து போகணும். அங்கே வந்து ஆட்டோ மட்டும் தான் போகும் அந்த ரோட்டில், மற்றபடி வந்து பஸ்ஸில் அந்த ரோட்டில் கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆட்டோவில் போகிறதுக்கு வந்துட்டு பணம் கிடையாது. சரி அப்படின்னு நடந்து போகிறாரு. ஒரு இடத்துல அவரால் ரொம்ப முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேர்த்து ஓடுது, சட்டையெல்லாம் நனைஞ்சு போச்சு. என்ன வெயிலில் நடந்து போனால் வேர்த்துடும் இல்லையா. அப்புறம் அங்கே ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வளையல் கடையில் வந்து ஒரு கர்ச்சிப்பு வாங்கி முகத்தெல்லாம் தொடச்சிக்கின்னு ஒரு மரத்தடியில் உக்காந்துட்டார். எப்போ நமக்கு மயக்கம் தெளிதோ அப்போ போனால் போதுன்ற மாதிரி உக்காந்துட்டார். உக்காந்தா இவர் உக்காந்து கொஞ்சம் நேரம் அந்த மரத்துங்கீழே உட்காந்துருக்காரு. ஒரு மயில் ஒன்று அப்படியே கத்திக்கிட்டே அப்படியே பறந்து போகுது இவர் பார்க்குற மாதிரி. அப்போ இவருக்கு ஒரு உற்சாகம் வருது, ஆகா ஏதோ நமக்கு ஒரு நல்ல ஒரு அறிகுறிகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. உடனே இவருக்கு ஒரு தைரியம் வருது, தன்னம்பிக்கை வருது, சுறுசுறுப்பு வருது, ஒரு உற்சாகம் வருது. உடனே எழுந்து கிளம்பி போகிறாரு. ஒரு கிலோமீட்டர் நடக்கிறாரு. நடந்தால் அந்த கம்பெனி வந்துட்டுது. ஆனால் இவர் போனது கிட்டத்தட்ட மணி ஒரு 12:30 மணிக்காக போகிறாரு. அங்கே இன்டர்வியூ 10 மணிக்கு, இவர் போனது 12:30 மணிக்கு. சரின்னு ஆனால் தைரியமாக சந்தோஷமாக போகிறாரு. போனதுமே கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே அங்கே உட்காந்துருக்காங்க. எல்லாரும் இன்டர்வியூ நடந்துட்டுருக்கு. அப்புறம் இவர் போனதுமே இவரை உடனே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதும் வந்து இவர் ஏதோ சொல்கிறாரு. ஆனால் அன்னைக்கு 100 பேருக்கு மேலே அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. அன்னைக்கே யாருக்கு வேலை கிடச்சுன்னா இவருக்கு மட்டும்தான். அன்னைக்கே. மற்றவங்க ஒரு 20-25 பேருக்கு வந்து ஒரு 2 வாரம் கழிச்சு தான் கிடச்சிது. ஆனால் அன்னைக்கே இவருக்கு மட்டும்தான் வேலை கிடச்சிது. உங்களுக்கு வேலை கன்ஃபார்மு அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் ஆடுறவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து எவ்வளோ சம்பளம் எல்லாத்தையும் அன்னைக்கே கொடுத்துட்டாங்க. இவரால் நம்ப முடியல. ஆஹா, நேற்று நம்ம முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால்தான் இந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடச்சிருக்கு. ஒரு மாதிரி மயில் தோகை விரிச்சு ஆடினது, இங்கே வந்து ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்துருப்ப மயில் வந்து பறந்து போனது, கத்திக்கினே பறந்து போனது, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் முருகன் தான் இந்த வேலையை நமக்கு வாங்கி கொடுத்துருக்காருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். சந்தோஷப்பட்டு அதுக்கடுத்து வந்து அவருடைய ஒய்ஃபுக்கிட்ட அவர் சொல்லவே இல்லை. இப்போ வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஒரு சஸ்பென்ஸாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து அவர் ஒய்ஃபுக்கிட்ட வந்து சஸ்பென்ஸாக சொல்லி சந்தோஷப்பட்டார். அதுக்கடுத்து அந்த வேலையில் சேர்ந்து அதுக்கடுத்து அங்கே நல்ல முறையில் வேலை செஞ்சு அதுக்கடுத்து அமெரிக்காவுக்கு போய், சரிங்களா, அமெரிக்காவில் போய் ஒரு 4-5 வருஷம் அங்கே இருந்தார். அதுக்கடுத்து அவருக்கே ஒரு ஐடியா வருது, நம்மளே ஏன் ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு. அந்த மாதிரி ஒரு ஐடியா வருது. அவரும் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த கம்பெனி பேரே முருகன் பேர் தான் வச்சிருக்காரு. அந்த கம்பெனிக்கு பேர் வைப்பாங்க இல்லையா, கம்பெனினா ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அந்த பேர் முருகன் பேரை தான் வச்சிருக்காரு. அப்படி அவருடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய மாற்றம், சரிங்களா. ஏன்னா முருகன் கோயிலுக்கு போய் வந்தாங்க, மயில் அவங்கள பார்த்து தான் ஆடிச்சு, தோகை விரிச்சிச்சு. அதுக்கடுத்து வந்து அன்னைக்கே வந்து இன்டர்வியூ ஃபோனும் வந்தது. முருகன், அந்த முருகன்கிட்டேருந்து ஒரு பூ ஒன்று, ரோஜா பூ ஒன்று கீழே வந்தது. எல்லாமே ஒரு வந்து ஒரு சின்ன சின்ன அறிகுறிகள் அவர் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்து அவங்க தான் வந்து அவரை கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சாங்க. அதேமாதிரி அவர் போய் அன்னைக்கே செலக்ட் ஆகிட்டார். அதுக்கடுத்து அவங்க கூட அட்டன் பண்ணவங்க ஒரு 20-25 பேர் கிடச்சிது. ஒரு 2 வாரம் கழிச்சு தான் அவங்களுக்கெல்லாம் கிடச்சிது, சரிங்களா. அதுதான் முருகனோட மகிமை, அன்னைக்கே கொடுத்துட்டாரு. அதேமாதிரி நீங்கள் வீட்டுக்கு அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, பன்னீர் ரோஜாவுடைய அந்த ரோஜா பூவை அரைச்சி அந்த தண்ணி தான் பன்னீர்னு சொல்லுவாங்க. அந்த பன்னீரை மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து என்னைக்கு வேணாலும் நீங்கள் முருகனை நினச்சி வாங்கிட்டு வந்து வைங்க, உங்கள் வீட்டுக்கு முருகன் வருவார். அதேமாரி சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, சந்தனம் வந்து மாதத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து சந்தனம் எப்பயும் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. முருகனை அந்த சந்தனத்தை நினைக்கும் போது முருகனை நினச்சிங்க. ஏன்னா முருகன் வந்து அபிஷேக பிரியன், அதேமாரி அலங்கார பிரியன் முருகன். அப்படிப்பட்ட சந்தன அபிஷேகம் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட சந்தனத்தை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. அதேமாதிரி முருகனுக்கு வந்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சக்கரை பொங்கல் நெய்வேத்தியத்தை வச்சு வணங்க, முருகன் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூடவே இருப்பார். அந்த மாதிரி இந்த ஒரு சில அறிகுறிகள், சரிங்களா. உங்கள் வீட்டில் வந்து பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை இது பண்ணுங்கள். அதேமாதிரி பூக்களில் வந்து அரளிப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வாங்கி வந்து வச்சாலும் முருகன் உங்கள் வீட்டுக்கு வருவார். அதேமாதிரி இந்த பிங்க் கலர் ரோஜா பூ இருக்கும் பார்த்தீங்களா, சிகப்பு கலர் ரோஜா, அதாவது பன்னீர் ரோஜான்னு சொல்லுவாங்க, பிங்க் கலரில் இருக்கும். அந்த ரோஜா பூ வந்து முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பன்னீர் ரோஜா, அதுக்கடுத்து வந்து பன்னீர் அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி, அதுக்கடுத்து வந்து அது ரோஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க அது, அதுக்கடுத்து வந்து சந்தனம். இது எப்பயுமே உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து நீங்கள் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, முருகனை நினைங்க. அதேமாதிரி டெய்லியும் முருகனை வந்து ஒரு 11 முறை அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முருகன் உங்கள் கூட எப்பயுமே இருப்பார். அந்த மந்திரம் என்னென்னா, முதல்ல விநாயகரோட நாமத்தை சொல்லிடணும். ஓம் கம் கணபதியே நமக என்று விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு அதுக்கடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லுங்கள். ஓம் ஐயனாரே நமக அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வம் பேர் ஏதோ அதை சொல்லிக்கோங்க. ஒருவேளை குலதெய்வம் பேர் தெரியலனா ஓம் என் குலதெய்வமே நமகன்னு சொல்லுங்கள். அதுக்கடுத்தது ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக. நான் 2 டைம் சொல்லிட்டேன். 11 முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. தினமும் ஒரு 11 முறை சொன்னால் போதும். குலதெய்வ இது விநாயகரோட நாமத்தை சொல்லணும், குலதெய்வத்து பேரை சொல்லணும், முருகனோட நாமத்தை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்கிற சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடி சொன்னால் மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.